அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்துகள் விற்பனைக்கு பார்க்குறேங்க. கூஸ் வாத்து குஞ்சுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. அடல்ட்டு பார்த்திங்கன்னா 2 பெண் ஒரு ஆண் விற்பனைக்கு இருக்குதுங்க. குஞ்சுகள் பார்த்திங்கன்னா ஜோடி 2 சைஸில் இருக்குதுங்க. 2200 ரூவாயிலே இருக்குது, 2500 ரூவாயிலே இருக்குதுங்க. மொத்தம் 7 குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. அது போக 3 பெரிய வாத்துகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. 2 பெண் ஒரு ஆண் வாத்து இருக்குதுங்க. ஒரு பெண்ணில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தலையிலையும் முதுகுலையும் வந்துட்டு அந்த லைட்டாக இது சில்வர் கலர் கலந்துருக்குங்க, ப்ரௌன் கலர் மாதிரி. மித்த ரெண்டும் ஒயிட்டாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்திங்கன்னா குஞ்சு 2200 2500 ரூவா வருங்க. பெருசு வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 4500 ரூவா வருங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்திங்கன்னா ஃபீமேல் தனியாக நிறைய பேர் கேட்கீங்க. ஃபீமேல் தனியாக கொடுக்குற மாதிரி இல்லைங்க, பேராக தான் இருக்குது. அதனால் வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இருக்கிற ஏரியான்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்தெந்த ஏரியாவுக்கு நம்ம ஊர்லேருந்து வண்டி போகுதோ பஸ் போகுதோ அந்த ஏரியாவுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஜோடி கேட்குறீங்க ரொம்ப லாங்லேருந்து, இப்போ சென்னையிலேருந்து இல்லை கன்னியாகுமரி இந்த மாதிரி ஏரியாவிலலாம் கேட்குறீங்க, திருச்சி இதுக்கெல்லாம் வந்துட்டு கேட்கும்போது என்ன ஒரு ஜோடிக்கே இப்போ லக்கேஜ் கேட்டிங்கன்னா 400 ரூவா 500 ரூவா கேட்குறாங்க. சென்னைக்கெல்லாம் மினிமம் ரேட்டு 500 ரூவா, லக்கேஜ் 500 ரூவா கேட்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜோடி எடுத்திங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பேர் வந்துட்டு 3000 ரூவா கணக்காயிரும் சிக்கு எடுத்தாவே. அதனால் ஒரு 2 ஜோடி 3 ஜோடி எடுக்கும்போது கொஞ்சம் ஈக்குவல் ஆச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ரேட்டு குறைவாக தெரியுங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ 2 ஜோடி 3 ஜோடி எடுத்திங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு வச்சு விட்றக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நிறையா பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க, மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட கமெண்டில் கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.